ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்துட்டு விஜய் அவர்கள் ஆட்சி பிடிப்பாங்களா மாட்டாங்களான்றது உங்களோட
என் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா
இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்துட்டு தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
யார் ஓட்டு போட்டு யார் ஜெயிக்கிறான்னு
அரசியல் என்னையோட கருத்து எப்படின்னா, களப்பணி அந்த லாஸ்ட் எண்ட் ஒர்க்கர்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
இப்ப விஜயா சீமானு கேட்டோம் அப்படின்னோம்னா நீங்க யாருக்கு சொல்லுவீங்க?
பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும்.
என் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அவங்க ஆட்சி பிடிச்சே ஆகணும்.
ஆகணும்ன்றீங்க?
ஆகணுன்ற நான் விஜய் ஃபேன் தான்.
புடிச்சே ஆகணும். ஏன் நீங்க விஜய் ஃபேனா? ஆ
அதுக்காண்டி சொல்ல ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக அவர் ஆட்சி பிடிச்சி தான் ஆகணும்.
ம் ஆ ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறீங்களா நீங்க?
மக்கள் எல்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். ஆ, நான் நம்புகிறேன் ஓட்டு.
கண்டிப்பா ஆட்சிக்கு வருவாங்கன்றது நீங்க நம்புறீங்க.
ஆ.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
வாய்ப்பு கொடுக்கலாம் உங்களுக்கு அப்புறம் கண்டிப்பா.
ஏடிஎம்கே டிஎம்கே இந்த மாதிரி கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் எல்லாத்துக்குமே.
ஓகே, எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமேன்றதை விட நம்ம தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆ
த- தளபதிக்கு ஒரு வாய்ப்பு. என்ன அவர் என்ன பண்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இளைஞருக்கு என்ன பண்றாப்புல, ஸ்டடீஸ்க்கு என்ன பண்றாரு, என்ன பண்றாரு, அதுக்கடுத்து பார்க்கலாம், என்னன்னு ஒன்று பார்க்கலாம், வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்ற மாதிரி சொல்றீங்க. ஓகே ப்ரோ.
ஏன் அவர் சினி ஃபீல்ட்ல இருந்து இப்படி வராருன்னா ஏதோ ஒன்று இருக்கு, இம்பார்ட்டன்ட் இருக்கு அதுல.
எடப்பாடியோ இல்லை திமுகவோ அதிமுகவோ யார் வந்து இன்ன வரைக்கும் நல்லது எதுவும் பண்ணாமல் இருக்க தான் இருக்காங்க.
ம் சரி.
இன்ன வரைக்கும் ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு சரி, இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு சரி, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்காங்கன்னு கேட்டால் எனக்கு இது வரைக்கும், நான் இது வரைக்கும் நிறைய பேர் ஹெல்ப் கேட்டிருக்கேன், இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது.
ம் ஓகே.
இப்போ புதுசாக இளைய தளபதி விஜய் இறங்கியிருக்காப்புல.
ம்
அவர் இந்த மாதிரி எங்கள் மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு சரி, இல்லை ஏழைப்பட்டவங்களுக்கு சரி, எல்லாரும் இந்த மாதிரி உதவி பண்ணால் முன்னேற வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
Very simple.
ஆ
என்னோட கருத்து சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அரசியல் என்னையோட கருத்து எப்படின்னா, களப்பணி அந்த லாஸ்ட் எண்ட் ஒர்க்கர்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ம்
நான் என்னோட டிஸ்அட்வான்டேஜஸ் ஃபர்ஸ்ட் சொல்லுது, அப்புறம் அட்வான்டேஜ்.
ஓகே.
கீழே களப்பணி சேர்ந்த வார்டுல இருக்கவன் அந்த போலிங் பூத் வரைக்கும் அந்த வீட்டுக்கு போய் கேன்வாஸ் பண்றவங்க ஆள் கிடையாது.
ஓகே.
நெக்ஸ்ட் சீனியர் பர்சன்ஸ் ஒவ்வொரு வார்டுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரபலமான ஒரு குடும்பமோ ஒரு வாத்தியாரோ இல்ல ஒரு மிலிட்ரி மேனோ அப்படின்னு ஒரு senior person, that means above age of sixty இருப்பாங்க இல்லையா, அவங்க வாய் விட்டு சொல்லி நான் எங்க ஏரியால பார்த்தல, என் வீடு சுத்தி எழுநூறு குடியிருப்பு இருக்கு.
ஆ ஆமா
விஜய் இது பண்ணி வந்து என்னமோ இது பண்ணார் இல்லையா, டிவி மட்டும் பார்த்தோம், யூடியூப் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நல்லா பார்த்தோம். We are fed up of D M K, A D M K, Congress, B J P இல்லை.
okay
ஏன்னா பிஜேபி நம்ம இங்கே எவனுமே இங்கே ஆண்டு ஆண்டதில்ல இல்லை. காங்கிரஸ் வந்து எங்க போனாலும் கூட்டிட்டு போயிடுவாங்க, வச்சிருவாங்கன்றதான் வருங்க.
ஓகே
டிஎம்கே என்ன இல்லை. ஆனா இந்தியாவில we are the top state, அதுல எந்த சந்தேகம் இல்லை. இந்தியாவில டாப் டூ த்ரீ ஸ்டேட்ஸ் நம்ம இருக்கோம்.
ஓகேண்ணே.
இவங்களை வச்சுக்கிட்டே இந்த லெவல்ல இருக்கோம்னா இன்னும் சூப்பரான ஆள்.
ஸோ சப்போர்ட் பண்ணலாமா? புதுசாக வந்திருக்காங்க, ஒரு சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரி ஐடியாவா இல்லை எப்படி அவங்களோட இது?
என்னோடது அவர் டீம் என்ன பலப்படுத்தினா என்னோட சப்போர்ட் நிச்சயம். அதாவது ஓட் சப்போர்ட்னா ஓட்ட நிச்சயம்.
ஓகே,
நம்ம நோட்டாவுக்கு போட்டுக்கிட்டு அது கூட அவருக்கு போடுவோம்.
இந்த விட ஒரு வாய்ப்பு கொடுக்க.
இல்ல இல்ல அதான் வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்ன இல்லைங்க, பார்த்தாவே தெரியுங்க அவர் டீம் என்ன இருக்கு. இப்ப டிஎம்கேயோட டீம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அவருக்கு போடுறோம்.
சரி.
ஏடிஎம்கே ஒரு டீம் வந்து எப்படி இருக்குன்னு ஜெயலலிதா இல்லாதனால
ஆனா விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் மக்களுக்கு நிறைய நலப்பணி பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க தொடர்ந்து.
எல்லாரும் பண்ணிட்டாங்க.
ஆ
Every small trust Aravind hospital போங்க, அவங்க பண்ற நலப்பணியோட இன்னைக்கு மற்றவங்க ஜஸ்ட் கத்துக்குட்டி ஸ்டார்டிங் ஆட்டிடியூட் ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு.
ஆ ஓகே.
அவங்க கரப்ஷன் இதெல்லாம் பார்க்காதவங்க இல்லை. ஸோ அந்த பியூரா டே எல்லாத்துக்குமே அவர் சினிமாலாம் அப்படிதானே சொல்றாரு, நல்லா வரணும், ஐயோ நல்லா நல்ல விஷயம், அதெல்லாம் நல்ல எண்ணங்கள்லாம் தோணும்.
ஆ
என்ன இவ்வளோ எண்ணங்கள் நல்லா வச்சிருக்கவங்க ஃபர்ஸ்ட் இதுல அடிச்சு ஜெயிக்கணும்.
ஆ
இல்லைன்னு வைங்களேன் தொஞ்சிருவாங்க.
இப்ப
விஜயத்துல அவர் தாங்கிடுவாருங்க, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அதாவது டே போடா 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 போடான்னு போயிடுவான். இதுங்க பாவம் என்ன இருந்தாலும் இவரு என்ன சொல்ற ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி தானே இவர்.
ம் ம் ம்
கார்பரேட் மாதிரி சில ரூல்ஸை பக்காவா வச்சு சில இது ஒரு இப்ப கபடி கபடின்னு விளையாடுறது நம்ம சீமான். வேவனி வாடகையில யாருக்கு என்ன கீழே போட்டாலும் சரி, நான் அவனை கீழே போட்டாலும் சரி நட்டு போய்க்கே இருப்பாரு.
ஆ
ஓகே, விஜய் அப்படின்னா யாருக்கும் விஜய் மேல கெட்ட இது அப்படின்னா
ஆனா உங்களுக்கு விஜயா சீமானா கேட்டா நீங்க யாரை சொல்லுவீங்க?
எனக்கு விஜயா சீமானா யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு வச்சுக்கோ.
நீங்க ஓட்டு போட அது கூட வேணாம், நீங்க யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆ
ஜஸ்ட் ஒரு
நான் வந்து சீமானை சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா சீமானை நான் ரொம்ப வருஷமா பார்த்தேன். நான்.
கண்டிப்பா ஜெயிப்பாரா? ஏன்னா எவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
கண்டிப்பா ஜெயிப்பாருங்க.
அப்படிங்களா? நீங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க?
நம்ம கருத்து என்னன்னா, ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி எதிர்பார்க்கறது வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அது ஆல்ரெடி முன்னாடி சீமான் சார் வந்தார், அவரும் உள்ளே இருக்காரு, ஏதாவது பண்ணுவார்னா பண்ணுறாரு, அதனால முடிஞ்சளவு பண்ணுறாரு.
ஓகே ஓகே ஓகே
விஜய் சார் பக்கம் பேக்கில் வந்து என்னன்னா நல்ல ஒரு மக்கள் இருக்காங்க. இப்போ அவரும் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சேலரி வாங்குற நல்ல பர்சன். இன்னொன்று வந்து அவர் நினைச்சா இன்னமும் படத்தில் நடிச்சு இன்னும் நல்லா வெல் செட்டில் ஆகலாம்.
கண்டிப்பா.
பட் ஈவன் தோ அவர் வந்து இதில் வராருன்னா ஏதோ மக்கள் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அது சிறப்பாக பண்ணால் ரொம்ப நல்லது. எல்லாருமே ஆதரிக்கலாம். புதுசாக வரவங்க கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ சீமானா விஜயான்னு கேட்டீங்கன்னா உங்களோட சப்போர்ட் யாருக்குமே?
இப்போ உள்ளதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக புதுசாக வரவங்க welcome பண்ண மாட்டோம் நம்ம சைடில்.
ஓகே ஓகே
ஸோ அதனால ஆதரவு நம்மளோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும்.
ஓகே ஓகே
பேசிக்காக நான் வந்து அஜித் ஃபேனு. பட் அவர் பண்றது நல்லா பண்ணுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே ஓகே ரொம்ப நன்றி.
வரட்டும், வந்தா நல்லது.
அதாவது எப்படின்னா தனியா நிக்க மாட்டாங்க, தனித்து போட்டி இல்லை.
ஓகே, தனிச்சு போட்டியிட மாட்டாங்கன்றீங்களா?
ஆமா, தனித்து போட்டி கிடையாது.
ஓகே
தனித்து போட்டியிடறதுக்கு அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நான் சொல்றேன் ஏன்னா நான் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் தான்.
ஓகே, எந்த கட்சி?
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஒரு பிரமுகர் தான், நிர்வாகியா இருக்கேன்.
சரி சரி, ஓகே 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 ஆ
எனக்கு தெரியும் அவர் தனிச்சு போட்டியிட இப்போதைக்கு தனிச்சு போட்டியிட முடியாது. அவர் போட்டியிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற ஏதோ ஒரு கூட்டணியோட.
ஓகே, நீங்க யார் ஃபேன் ப்ரோ?
நான் வந்து அஜித் ஃபேன்.
நீங்க விஜய்.
பட்.
நீங்க? ஓகே, எஸ்கேவா? சூப்பர். இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா? ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா? வாய்ப்பு கொடுக்கலாம் கண்டிப்பா.
எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா வரணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
ஓகே, இப்ப வந்துட்டு புதுசா வந்தவங்களை பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இப்ப நமக்கு விஜய் சார் காம்படிட்டரா வந்துட்டு சீமான் சார் இருக்காங்க இல்லையா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சீமான் சார் வந்து இனிஷியல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே இருக்காங்க. இப்ப புதுசா வந்து விஜய் சார் வந்திருக்கனால எக்ஸ்பெக்டேஷன் விஜய் சார் தான் இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க.
சீமானா விஜயான்னு கேட்டீங்கன்னா நீங்க யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆஹ் விஜய் தான் கண்டிப்பா.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்
விஜய் ஃபேனுக்காக
அப்படிங்களா? கன்ஃபார்மா நல்லபடியா நல்லது பண்ணுவாருன்றீங்களா?
அவங்க நல்ல நல்லா பண்ணுவாங்க விஜய்.
நல்லா பண்ணுவாங்க. நீங்க விஜய் ஃபேன் தான்?
விஜய் ஃபேன்.
ஓகேக்கா. இப்ப சீமானா விஜயான்னு ஒரு காம்படிஷன் வந்தா நீங்க யார் சொல்லுவீங்க?
விஜய் தான்.
ஓகே, டிஎம்கேவா விஜயான்னு கேட்டா? ஏடிஎம்கேவா விஜயான்னு கேட்டா?
விஜய் தான்.
Okay, super. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வர போறேன்னு சொல்றாங்கல்ல, ஆக்சுவலா வந்துட்டாங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. அது உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஜெயிப்பாங்க மாட்டாங்க, இல்ல வரலாம் வாய்ப்பு கொடுக்கலாங்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு?
அவருக்கு கொடுக்கலாம்.
உங்களோட ஒப்பீனியன் மேடம்? ஓகேண்ணா. இப்ப விஜயா சீமான்னு கேட்டோம் அப்படின்னா நீங்க யாருக்கு சொல்லுவீங்க? கண்டிப்பா விஜய் தான், ஆல்வேஸ் விஜய். ஓகே, அப்ப டிஎம்கேவா விஜயா அப்படின்னு கேட்டா? ஓகே, ஏடிஎம்கேவா விஜயா? Always always Vijay. நீங்க யார் ஃபேன்ஸ்?
நான் எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் ஃபேனு. ஆனா ஒரு விஜய்க்கு.
ஆ ஓகே.
நீ இப்ப வந்துட்டு இவ்வளோ சினிமால இவ்வளவு வருமானத்தை விட்டுட்டு வரேன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் அதான் பெரிய விஷயம். இருக்கிறதுலே இப்போ மார்க்கெட்ல ஹையா பெய்டு ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் அதெல்லாம் விட்டுட்டு வர்றாங்க. ஸோ அதே பெரிய விஷயம்.
அதுக்காகவே okay, thank you so much.
அதுதான் அதே பெரிய
கண்டிப்பா விஜய்.
விஜய் தான் கண்டிப்பா.
விஜய் தான்.
கண்டிப்பா விஜய் தான். ஆகலான்ற மாதிரி சொல்றீங்க.
வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
வாய்ப்பு கொடுக்கலாம்.
கண்டிப்பா சூப்பருங்க.
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.